தொழில் வளம் பெருக, திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் பெற, கடன் பிரச்சனை தீர, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ, வாகன யோகம் பெற, வாகன விபத்துக்கள் இல்லாமல் இருக்க என்ன பண்ணலாம்னு கேட்குறீங்களா? இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம் எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவனின் கோபத்தின் வடிவம், அண்டத்தை காக்கவும் பாவிகளை தண்டிக்கவும் அவதரித்தவர். காசியின் அதிபதியாக கருதப்படுபவர். இவரது வரலாறு சிவன் பிரம்மா இடையே ஏற்பட்ட ஆணவ போரிலிருந்து பிறந்தது. இவர் பிரம்மாவின் தலையை துண்டித்து காலத்தை கட்டுப்படுத்தும் சக்தியை கொண்டவர். இவரது வாகனமாக நாய்.
உள்ளது.
சிவனின் 64 திருமேனிகளில் ஒருவர். சைவ மதத்தில் இவர் சிவனின் சக்தி வாய்ந்த வெளிப்பாடாக கருதப்படுகிறார். காசி விஸ்வநாதரை தரிசிக்க செல்லும் பக்தர்கள் கால பைரவர்கிட்ட அனுமதி கேட்டுட்டு தான் அவரை வழிபடணும்னு ஒரு ஐதீகம்.
எவ்வளவு
சிறப்பும் சக்தியும் வாய்ந்த கால பைரவரோட ஜென்மாஷ்டமி விழா திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு எஸ் பெரியபாளையத்தில் அமைந்துள்ள தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள அருள்மிகு ஆவுடை நாயகி அம்மன் உடனமர் சுக்ரீஸ்வரர் திருக்கோயிலில் வருகிற மாதம் 25ஆம் நாள் 11/12/25 வியாழக்கிழமை காலை 7 மணியிலிருந்து சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் நடைபெறுதுங்க.
கார்த்திகை
வருகின்ற பக்தர்கள் அனைவருக்குமே காலை முதல் இரவு வரை அன்னதானமும். கால பைரவரோட ஜென்மாஷ்டமி விழாவிற்கு உங்களால் முடிஞ்ச அளவு பணமோ பொருளோ வாங்கி கொடுங்க.
இருக்கு.
கால பைரவர் உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் கொடுப்பார்.